வணக்கங்க. நான் உங்கள் ஜெயலட்சுமி. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னா, கீரை வகைகளை பற்றி சொல்ல போகிறேன். நான் வந்து வாரத்தில் குறைஞ்சது 3 நாளாச்சும் என்னோட உணவில் கீரை சேர்த்துப்பேங்க. அது எனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபேமிலி டாக்டர் சொன்னாங்க. தினமும் வந்து சேர்த்துக்கிட்டா நல்லது, குறைஞ்சது வாரத்தில் 3 தடவையாவது கீரையை எடுத்துக்கோங்க, உங்களோட போனுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நான் கீரையை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் நான் பார்த்தேன். அதில் என்னென்னா, ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர், அவர் வந்து 100 வயதுக்கு மேலே ஆரோக்கியமாக வாழறது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒரு புக்கெல்லாம் எழுதியிருக்கிறாரு. நிறைய லண்டன், பெரிய வேறு மற்ற கண்ட்ரீஸ்லலாம் போய் இந்த ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழறது எப்படின்றதுக்கான நிறைய கிளாஸஸ் எல்லாம் கூட, லெக்சர்ஸ் எல்லாம் கூட எடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கீரை வகைகளோட இம்பார்ட்டன்ஸ் நம்மளோட வாழ்க்கையில் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கீரை வகைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. விட்டமின்ஸ் முக்கியமாக பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin கேன்னு சொல்லுவாங்க. இந்த விட்டமின்ஸ் எதுக்கெல்லாம் உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ நம்மளோட கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விட்டமின். விட்டமின் சி எதுக்காக அப்படின்னா எல்லோருக்கும், முக்கால்வாசி எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். விட்டமின் சி வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்லேயே இருந்துட்டு இருப்பாங்க. வேலையில் காலையிலேருந்து எழுந்திரிச்சா நைட்டு வீடு வர்ற வரைக்கும் வீட்லேயும் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கீரை ரொம்ப நல்லது. அதில் விட்டமின் சி இருக்குது. விட்டமின் கே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட போன்ஸுக்கு ரொம்ப நல்ல ஒரு தேவையான ஒரு விட்டமின் இது. அது மட்டும் இல்லாமல் ப்ளோட்டிங் ஆகிறது குறைக்கிறதுக்கு, அதே போல் நம்மளோட பிளட் கையில் காலில் எங்கேயாவது நமக்கு கட் ஆச்சுன்னா அந்த பிளட்டு இம்மிடியட்டாக க்ளோட் ஆகணும்னா அதுக்கு நமக்கு விட்டமின் கே தேவையாம். அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை கொண்ட கீரை வகைகளை நம்மளோட உணவில் தினமும் சேர்த்துக்கிட்டா நமக்கு ரொம்ப நல்லதான். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, கீரை சாப்பிட்றதுனால குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் என்ன? ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் நம்மளோட உடலில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கெட்ட விஷயம், ஒரு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எதிராக வந்து செயல்படக்கூடிய நல்ல விஷயங்களை கொடுக்கறது தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்றது. அது வந்து இந்த கீரையில் நிறைய இருக்குது. மாதவிடாய் காலத்தில் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீரை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்களோட உணவில் இந்த கீரை நிறைய சேர்க்கறதுனால அவங்களுக்கு தேவையான அயன் கிடைக்குது. தினமும் நம்மளால் கீரை சேர்த்துக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, வாரத்தில் 3 நாள் நீங்கள் வந்து கண்டிப்பாக கீரை எடுத்துக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களால் அயன் கண்டென்ட் தரக்கூடிய, இப்போ டாக்டர்ஸ் கிட்ட போனால் சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய அயன் எடுக்கணும், அயன் கண்டென்ட் எடுக்கணும். அப்போ என்ன, உடனே எல்லாரும் அயன் சாப்பிடணும் அப்படின்னா எல்லாரும் என்ன யோசிப்பாங்க, ஓ பேரிச்சம்பழம் தான் சாப்பிடணும் போல, இல்லைன்னா வந்து அத்திப்பழம் தான் சாப்பிடணும் போல அப்படின்னு யோசிப்பாங்க. அத்திப்பழம் பேரிச்சம்பழம்லாம் வந்து அஃபோர்டா அவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியாதவங்க, ஒரு சாமானிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஒரு வரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கீரை தாங்க. ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்தனா ஒரு கட்டு கீரை நம்ம வாசல்லே கிடைக்கும். அதை வாங்கி எந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கீரை எல்லாமே கிடைக்கும். அதை வாங்கிட்டு உங்களுக்கு என்ன கீரை பிடிக்குமோ அந்த கீரை வாங்கி சமைச்சு உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இந்த கீரையில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா வெயிட் லாஸ். நம்ம நிறைய பேர் இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே, பெண்களும் சரி ஆண்களும் சரி, வெயிட் லாஸுக்காக நிறைய டிப்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்டடான fruits, vegetables and fruits மட்டுமே நிறைய சாப்பிட்டுட்டு வெயிட் குறைக்கணும், ரைஸ் கட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிலாம் அந்த மாதிரி நினைக்கிறவங்க கூட கீரை வகைகளை நிறைய அவங்களோட உணவில் சேர்த்துக்கலாம். கீரை நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து ஒருத்தங்க பேச்சுலராக இருக்கிறாங்க, மிக்சி வச்சிருக்கிறாங்கன்னா பாலக்கீரை இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் காட்டினேனே பாலக்கீரை ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு நீங்கள் குடிக்கலாம். அது கூட சேர்த்து நான் தினமும் ஒரு பாலக்கீரை ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எப்போ அந்த பாலக்கீரை அவைலபிளாக இருக்குது எனக்கு கிடைக்கிற நாட்கள் எல்லாமே நான் வீட்டில் இருந்தேன்னா நான் வந்து பாலக்கீரை ஒரு 10 இலை போட்டுருவேன். அதுபோல் வெள்ளரிக்காய் ஒரு ஹாஃப் எடுத்துருவேன், ஒரு நெல்லிக்காய், இதை மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டு சின்னதாக ஒரு இஞ்சியோடது ஒரு சின்னதாக ஒரு பீஸ் போட்டுருவேன். அதே போல் பூண்டு ஒரு குட்டியாக ஒரு பூண்டு அது கூட போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி அதில் லெமன் ஊற்றி குடிக்க உங்களுக்கு பிடிக்கும்னா ஓகே, இல்லைன்னா அந்த நெல்லிக்காவோட ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும், அப்படியே கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அதுவே உங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, வேறு கீரையெல்லாம் வாங்கி நம்ம அதை எடுக்கணும், க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா இந்த பாலக்கீரை ஒரு நல்ல விஷயம், அதை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேஷன், உடலில் ஒரு சில இடத்துலலாம் மசில் வந்து இன்ஃப்ளேம் ஆகும், வீக்கமாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து எனக்கு கூட இடுப்பு வலிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர் கிட்ட போனேன். என்ன எனக்கு நான் கொஞ்சம் வெயிட் குறைக்கலான்னு வெயிட்டெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணதுனால இப்போ டாக்டர் கிட்ட போகும்போது அவர் வந்து என்னை எக்ஸ்ரே எடுக்க சொன்னார். எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து மசில் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு, இன்ஃப்ளமேஷன் குறைக்கிறதுக்கான டேப்லெட் சாப்பிடணும் அப்படின்னாரு. ஸோ நான் அப்போ வீட்டுக்கு வந்துட்டு இன்ஃப்ளமேஷன் குறைக்கிறதுக்காக நேச்சுரலான ரெமடிஸ் என்னென்ன இருக்குது அப்போது அதில் நான் பார்க்கும்போது கீரை வந்து நம்மளோட பாடியில் தேவையில்லாத மசில் வீக்கம், பெயின், அந்த மாதிரி ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கீரை நமக்கு உதவுது. இன்னொரு விஷயம் இதில் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, செலிப்ரிட்டிஸ் எல்லாம் எப்படி அழகான ஸ்கின்னு, அழகான கண்ணு, அழகான ஹேரு, அவங்கெல்லாம் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க? அவங்க நிறைய பியூட்டி பார்லர் போவாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா? அது எல்லாத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி அவங்க ஃபாலோ செய்யக்கூடிய ஒரு விஷயம் அவங்களோட டயட், ஃபுட். செலிப்ரிட்டிஸோட லைஃப்பில் அவங்களோட டயட்டில் தினமும் அவங்க கீரை வகைகளை சேர்த்துப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஸ்கின், ஹேர், கண்ணு எல்லாமே அழகாக இருக்கிறது. கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கீரை. உங்களுக்கு வந்து கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை டெஸ்ட் பண்ணீங்க, பார்வை வந்து அது அதிகமாக இருக்குது உங்களுக்கு, அது கண்ணாடி போடுறவங்க அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கிறீங்கன்னா, நீங்கள் கீரை ரெகுலராக சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட கண் பார்வையோட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கீரை உதவும். ஆன்டி ஏஜிங் ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாரும் வந்து 60 வயசுலேயும் நான் இளமையாக இருக்கணும், 20 வயசு போல் இருக்கணும் அப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க நம்ம வந்து வயசு வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து வயசை குறைக்கணும், ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இப்போது நிறைய கீரையை அவங்களோட உணவில் சேர்த்துக்கிறாங்க. அதனால் நம்மளோட பகுதியில், நம்மளோட வீட்டு வாசலில் நமக்கு கிடைக்கக்கூடிய கீரை வகைகளை தினமும் நம்மளோட உணவில் நம்ம சேர்த்துக்கிட்டா நம்ம ஆரோக்கியமாக எத்தனை ஆண்டு இருக்கலாம், 100 ஆண்டுக்கு மேலே வாழ முடியும் அப்படின்னு அது ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் செய்திருக்கிறாங்க. ஒரு ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு டாக்டர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணி வாழ்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 100 வயசுக்கு மேலே 105 வயசு வரைக்கும் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறதா அந்த புக்கில் நான் படித்தேன். ஸோ நாமளும் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக நீண்ட நாள் வாழறதுக்கு நம்மளோட உணவில் தினமும் இல்லைனாலும் வாரத்தில் குறைந்தது 3 வாட்டியாவது கீரை வகைகளை, அது என்ன கீரையோ நம்ம அதை பயன்படுத்தணுன்றதை கேட்டுக்கிறேன். Thank you.